கொண்டு உதைத்தாய் போற்றி, கல்லாதவர் காட்சிக்கு அரிதாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லாள் வியங்கரம் எய்தாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி, Sivan சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயத்தே ஆகிய போதே புகழ்ந்தது பூந்தவர்க்கு கொண்டு யமக்கருள் இல்லகை கொண்டு
அது என்ன? அது ஆஃப் பண்ண சொல்லுங்க. ரேடியோ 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 பாட்டு ஓடு.
ரேடியா.
ஆட்கொண்ட வள்ளாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லதே நாவினு கருங்கலம் நம சிவாயவே.
ஈவினிங்
நாவினுக்கு அருங்கலம் நம சிவாயவே.
கேட்குறாங்க, கட் பண்ணுவாங்க, யாரும் கேட்குறாங்க.
புத்தன் சமன் கடுக்கையரு கைகொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறினர்வோம்.
ம் வாடகை ரேட்டு எல்லாமே சேர்த்துது.
புத்தகநீர் அணிவார்வினை பகைத்து அத்திரமாவன ஐந்தெழுத்துமே.
நைட் 10 மணிக்கு மேலே நீங்கள் தான் போனது கூட கட்டணும்.
எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் கண் விளையாட்டதே.
பத்தாவது கட்டி விட்டு உங்கள் வீட்டுல வந்துட்டேன் தூங்குறதுக்கு 1 மணிக்கு.
ஒற்றி ஒற்றி இறைத்திருவடியே ஒற்றி இறைத்திரு கருவியே போற்றிவோம்.
ஆ ஆ வரலையா?
ஆயிரம்
எப்படி வேலை பார்க்குறது?
வீட்டில் வந்து உக்காந்துருங்க கொஞ்ச நேரம், நான் வந்துடுறேன்.
தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம்
என்ன வேலை பார்க்குறது?
இப்போ இதுதான் அப்படியே அவனுங்களாம் ஊருக்கு போகுதுவோ.
தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் இன்முடியானும் ஆயிரம் பெயருமந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே.
நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இருங்க, நாங்கள் வந்துடுறோம். சரி, வச்சுட்டா.
திருவடி நீரற்றருள்க, உப்பைக்கவ்வாய் மலர்ந்தருள்க, உச்சிநீர் ஒளிந்தருள்கவும் வெறும் புலரு காலை மூழ்கி வித்தரக்கு வித்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு அங்கார்வத்தை உள்ளே வைத்து விரும்பினர் விளக்கு தூபம் விதியினால் இடவலார்க்கு கரும்பு நீர் கட்டி கொள்வார் கடவுரும் கரத்தனாரே.
நைட்டு போக முடியாது. கணேஷ் போகும்போது அரை தான் அவ்வளோ 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும்.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது விண்ணக விளக்கது பலரும் காண்பது மன்னக விளக்கது நம போவாதே.
இல்லை நானே போய் எட்டு வந்தால் தான் போகணும்.
இரவு பகல் உணர்வோர் சிந்தை திருகவட்டு மயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன செய்யும் தேவே. திருவாக்கும் செய்கருமம் கைகுத்தும் செஞ்சொல் விருவாக்கும் விடும்பிருக்கும் திருவாக்கும் ஆதலால் வானோர் வானை முகத்தனை காதலால் குப்பவர் தம் கை அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் மேவிய செல்வ கணபதியை கைத்தொழுத காணிக்காயுதன் செல்வாவுற்றி சிவகணங்கட்கு தலைவாவுற்றி சித்தி புத்திகள் மணாலாவுற்றி இருகனை வருட்களில் இழந்து வைவற்றி அழகர் இளங்களில் அமர்ந்தாய்வற்றி இடையாய் நெஞ்சில் நிற்பாய் பற்றி இத்தியும் பொருள் புலப்படுத்துவாய் பற்றி கட்டகை கைதித்த மணியே பற்றி அரசமர நிழல் அமருவாய் பற்றி ஆனைமா முகத்து ஐயரா பற்றி அங்குசம் ஏந்திய அரசே பற்றி சந்தனம் சார்ந்த மார்பா பற்றி
ஃபோன் பண்ணேன்பா முரளிக்கு. முரளி சொல்லிட்டான். ஒரு மணி சொன்னேன். பகவதி கோயில் கல்யாணத்தை எடுத்தான். கல்யாணத்துக்கு மைக் வச்சு வாங்கி மைக் வேறு இல்லை, டென்ட்டு வாங்கி கொடுக்குறாங்க. மைக் மட்டும் வாங்கி கொடுத்தா வாடகை கொடுத்துருவாங்க.
யாரு?
கங்கைக்கு வருமகவானாய் சிவஞானம் தரும் முருகே போற்றி.
அங்கே முனையில் முனையில் ஒன்று வந்தாங்க.
எல்லா நலன்களும் ஈவோய் போற்றி போற்றி
மாயில கட்டலாம், எடுத்து வச்சுட்டு பாருங்க, எடுத்து கட்டிக்கலாம்.
அங்கே ஒயர் இருக்காமா?
சீர்கொள்கின்றார்த்தம் கொடியதனுள் கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
டேய்,
கொஞ்சம் தான் கட்டணும். இந்த இன்ச்சு அதை எடுத்து இந்த கட்டணும்.
மலர்கொடை எடுத்து ஒரு கால் நினைக்கும் இருகாலும் தோன்றும் முருகா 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 என ஓதுவார். வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டியை காட்சிப்படுத்தும் நிகழ்வு.
இன்னைக்கு 10 நாளாக அதில் போராட்டம். போராட்டத்துக்கு மேலே 10 நாளாக ஏங்க நிம்மதியே இல்லை.
சம்பலம் வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் மலர்தடை மேல் இளமயிலும் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்புரை தோன்றே வந்து தோன்றும் கொடியேறு கலிக்குரிவை போர்வை தோன்றும் பொழு திகழும் திருமுடியன் தோன்றும் கொடியேறு திருமேனி ஒளிந்தே தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தன் புனித நாட்டே பொழில் திகழும் பூவனத்தன் புனித நாட்டே.
ஃபஸ்ட்டு இறங்கணும் அந்த பொண்ணு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் முழுசாக இறங்கிட்டாங்க. எல்லாம் சும்மா வந்து பாட்டு போட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏதோ இந்த மாதிரி சாமியே திட்டிட்டு வந்துட்டேன் தான் காசு வாங்கிட்டு நான் இவ்வளோ செய்கிறேன், எனக்கு கொஞ்சம் கால் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மனசு இறங்கி சேர்த்தது. அவ்வளோ போராட்டம். வேலை வந்தது நீலாங்கரைம்மா.
மணியே
போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் ஏற்ற வீடு. நீலாங்கரை ரோட்டில் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அதுக்கு நேர் ஏற்ற வீடு மெயின் ரோட்டில்.
பொய்மையே வெறுத்தி பொழுதினை பொழுத்தலை புலையனே தனக்கே
அவங்க முந்தா நாளே பேன் பண்ணிட்டாங்க. அப்படியே சாயங்காலம் அவர்கிட்ட எங்கள் ஆள்.
இந்த ஒரு கார் வருது, அதான் வர சொல்லு, வர சொல்லு.
ஆமாம்,
ஆரூரனந்தரசே வெற்றி வீரா வெற்றி வெற்றி அருள்கிராமை வள்ளியம் பூங்கோதை தாயாருடனாகிய Vilvam கொண்ட நாதபெருமான் திருவடிகள் போற்றி
காட்டுறாங்க காட்டுறாங்க.
அதான் சொல்கிறாங்களம்மா, ஒரு 100 300 வருஷத்துக்கு மேலேங்க.
போற்றி எழுந்தருளிய பெருமான் பெருமாட்டிக்கு பேரொழி வழிபாடு.
அது வரைக்கும் கும்பாபிஷேகம்
மகிழ்ந்தீரையாமல் கங்கா வினைகளும் சாரும் சிவகதி இங்காரபமாய் அழகுதாரபமாய் ஜோதியாய் உணர்வுமாய் வெந்திய குருளுமாய் வைத்தியாய் ஏகமாய் வெண்ணும் கொடியாய் நிற்கும் தில்லை திருமுகம் பொத்தி நிற்கும் கதை பிள்ளார் அருளிய சொல்லார் இணை மலரே நல்லாரே புனைவரே.
எங்க காணோம்?
ஆரூர் அமர்ந்தரசே பொற்றி சீரார் திருவையாறா
அம்மா வந்து நீங்க சேர்ல உட்காந்துக்கோங்கம்மா, அது ஒரு சேர் இருக்கு பாருங்க.
வணக்கம் சொல்லுங்க.
பொற்றி பொற்றி.
இல்லை, அங்கே தேவைப்படும் கோயிலாண்டு.
பதிந்து
கொண்டா விரிச்சு விட.
அம்மா வணக்கம்மா.
அதில் எதாவது இருக்கா?
எழுந்தருள்க, ஓம் அக்னி எழுந்தருள்க, எழுந்தருள்க,
தேக்கு போடு, பேக் போடு. இது போடு.
ஓம் வருணன் எழுந்தருள்க.
இருங்க இருங்க, போடு.
அடி ஒரு கழலும் பல் சிலம்பும் மாத்தோமடி புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி இருநிலத்தார் இன்புற்றங்கு அடி இன்புற்றார் இட்ட பூயேறும் அடி திருவதிகை தென்கெடில நாடனடி திருவீர.
அங்க நின்று அப்படியே பின்னாடி போ.
பற்றி ஆரூர் அமர்ந்தரசே பற்றி சீரார் திருவையாறா பற்றி அண்ணாமலையானே பற்றி கண்ணாரமுதே பற்றி காவாய் கனகத்திரளே பற்றி கையிலை மலையானே போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நமோம். திருச்சிற்றம்பலம். அம்மா கை சொம்பு மட்டும் எடுத்துமாங்க. அப்படியே பொறுமையா வாங்க.
பாலா கொஞ்சம் சொல்லு. ஆ.
பற்றி ஆரூர் அமர்ந்தரசே பற்றி சீரார் திருவையாறா நாராயணம்மா பற்றி குமாரகுமரனே பற்றி காவாய் கனகத்திரளே கையிலை மலையானே பற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.
வீடியோ.
ஓம் ஆரூர் அமர்ந்தரசே பற்றி சீரார் திருவையாறா
ஒரு குடம் தண்ணி ஆம்பா இந்த பக்கம்.
திரும்பவும் அதே மாதிரி அவங்கவுங்க பொருள் வாங்கிக்கோ, திரும்பி வாங்கிக்கோ.
கட் பண்ணுப்பா, கட் பண்ணிட்டு.
வழி வழியாய் மனம் செய் குடி பிறந்த பழகடியாரோடும் கூடிய மானுக்கு பல்லாண்டு கூறுதுமே, பல்லாண்டு கூறுதுமே.
தெய்வ சேத்திரநாத பெருமான் அருளி செய்த பெரியபுராணத்திலிருந்து ஒரு பாடல் எல்லாம் வல்ல பெருமான் பெருமாட்டி திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
உலகலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
கல்யாண பட்டர் அருளி செய்த அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் எல்லாம் வல்ல பெருமான் பெருமாட்டி திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த திருப்புகழிலிருந்து ஒரு புகழ் எல்லாம் வல்ல பெருமான் பெருமாட்டி திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
விரகர நோக்கியும் முருகியும் வாழ்த்தியும் விழிப்புணர்ந்தே கிட அன்பு மேன்மேல் மிகவும்.
சொல்லையா இப்படி வந்து எப்படி சொல்லு?
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைதாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம்.
ஐயா ஊதுவத்தி போல, ஊதுவத்தி போல.
இங்கே தான் வராங்களா?
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய
பாப்பா பூ எடுத்துனா போ, அங்க போய் பைய எடுத்துனா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம
மணி ஆட்டாதீங்கம்மா.
டேய், இங்க வா.
அவன் தாழ் வணங்குவோம்
திரி திரி வெளியே நல்லா தள்ளுமாம்மா, திரி வெளியே தள்ளுங்க நல்லா.
என்போம் சிவகதி அடைவோம் பெற என்போம் அவன் தாழ் வணங்குவோம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஐயா வாங்கய்யா.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
சாம்பிராணி.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, அமுதா கனகத்திரளே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே ஓம் ஒரே நிமிஷம் அப்படியே மேலே கொஞ்சம் வீட்டுக்கு போங்க.
சிவாய நம ஓம் பவாய நம ஓம். பவாய நம ஓம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆரூரமந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி பற்றி ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அம்மா போதும் போதும் பூ போதும்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஐயா இந்த இலையை கொடுங்க. ஒரே நிமிஷம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இந்த இலையை மட்டும் கொஞ்சம் வச்சு பிடிங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஐயா நீங்கள் அட்ட வந்துருங்க.
ஹராய நம ஓம் பவாய நம ஓம்.
ஹராய நம ஓம் பவாய நம ஓம்.
பவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஆலங்காடு உறையும் செல்வருதானே போற்றிவோ நம சிவாய சிவாய நம.
என்ன அதுக்கப்புறம் ஒன்றும் தெரில.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, அண்ணா மலைய மன்னா போற்றி, கண்ணார் அமுதகடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றிவோம்.
ரவி என்கிட்ட கொடுங்க.
ஆதாரசக்தி போற்றிவோம், ஆமருக்கை போற்றிவோம், அரவருக்கை போற்றியோம், சிம்மருக்கை போற்றியோம், யோகருக்கை போற்றியோம், தாமரைக்கை போற்றியோம், சூரிய மண்டலம் போற்றியோம், சந்திர மண்டலம் போற்றியோம், அக்னி மண்டலம் போற்றியோம், சக்தி மண்டலம் போற்றியோம், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம்.
எல்லாம் நடுவில் நிற்காது, ஓரமா நின்று அது நிக்க கூடாது.
ஐந்து கரத்தனை ஆணை மகத்தானை இல்லின் இளந்திரை போலுமியிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை இந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே மணிமா.
பின்னாடி வர உன் செல்லோட ஏன் ஃபோனை மாற்றிக்க.
திருவாக்கும் செய்கருமம் கைகுட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பெரும்பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரு வானை மகத்தனை காதலால் குப்புவர் தம் கை திருவடி நீரற்றருள்க கொவ்வை செவ்வாய்
சரி, நீ எடுத்துட்டு எனக்கு அனுப்பி விடாத. நீ எடு, எனக்கு அப்புறமா அனுப்பி விடு.
உங்க சின்ன நடுப்பையன் செல்லு தான்.
மலர்ந்தருள்க நீர் குவிந்தருள்கவோ.
நடுப்பையன் சொல்லுவானா?
வெறும் புனற்காலை மூழ்கி வித்தருக்கு வித்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு ஆங்கு
செல்லு தான் மொபைலு.
சாமி கும்பிடணும், அவனை கூட
ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவளார்க்கு கரும்பினில் கட்டிக்கொள்வார். கடவூர் எம் நாரே ஒற்றிபோ நம சிவாய சிவாய நம ஓம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது வளரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. தென்தில்லை மன்றினுள்ளாடி ஒற்றி இங்கனக்கு ஆறுமுதமானாய் ஒற்றி
ஃபுல்லாக வராது.
வரமாட்டேது.
காவாய் கனகத்திரளே ஒற்றி கையிலை மலையானே ஒற்றி பொற்றிவோம்.
நேராக தான் வச்சிடணும். நேராக வச்சிடணும். கையை வலிக்குது.
அவங்க பூசாரி தெரிய மாட்றாங்களே.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன்.
புதுசாக தெரிய வேணாம், சாமி தெரிஞ்சால் போதும்.
கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியை
அப்படி எடுங்க.
நடும வெளில வர்றது.
நினக்கு சங்கத்தமிழ் ஒன்றுந்த இன்றமுதினை ஏற்றருள் செய்க தெரிதோய் காவாய் கனகத்திரளே ஒற்றி கையிலை மலையானே ஒற்றி ஒற்றிவோ ஒற்றிவோ நம சிவாய சிவாய நமோ. சிவபரஞ்சொலி செய்ய ஒற்றி சிவகாமிக்காகன் செல்வா பற்றி சிவகணங்கட்டு தலைவா பற்றி சித்தி வித்திகள் மணாலா பற்றி இருதினை பொருட்களில் இளங்கவை பற்றி ஐவக நிலங்களில் அமர்ந்தாய் பற்றி நிலையா நெஞ்சில் நிற்பாய் பற்றி புத்தியில் பொருள் புலப்படுத்துவாய் பற்றி மனத்தகத்து உதித்த மணியே பற்றி அரசமரண அமர்வாய் பற்றி ஆணை மாமுகத்த ஐங்கரா பற்றி அங்குசம் எந்துகை அரசே பற்றி சந்தனம் சார்ந்த மார்பா பற்றி கங்கைக்கு ஒரு மகவானாய் பற்றி Sivan ஞானம் தருமொழியே பற்றி எல்லா நலன்களும் ஈவோய் பொற்றி பொற்றி ஓம். விடியதன் ஊரு பூமை கொல்லமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே. ஒற்றிவோ நம சிவாய சிவாய நம ஓம். ஆதியாய் நடுவுமாய் அளவில் அளவுமாய் சோதியாய் உணர்வுமாய் தோன்றிய பொருளுமாய் வைத்தியாயகமாய் பெண்ணும் ஓர் ஆணுமாய் போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் ஒற்றி ஒற்றிவோ. மந்திரம் ஆவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரம் ஆவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரம் ஆவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சென்று வருவாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆரூர மந்தரசே பற்றி சீரார் திருவையாறா ஒற்றி ஒற்றி ஓம். ஆத்து நடங்க எடுத்துட்டு போறீங்க.
சாமி தொடாம கோம தள்ளி
சாமிக்கு அந்த நைவேத்திய தட்டு இங்க எடுத்து வந்து வச்சிருக்காங்க.
குடுமா அப்படியே.
நந்திக்கு முடிச்சுட்டு கடைசியா சாமி பண்ணிடலாம். போற்றிவோ நம சிவாய சிவாய நம ஓம். ஆதார சக்தி பற்றி ஆணிருக்கை பற்றி அரவருக்கை பற்றி சிம்மருக்கை பற்றி யோகருக்கை பற்றி தாமரை இருக்கை பற்றி சூரிய மண்டலம் பற்றி சந்திர மண்டலம் பற்றி அக்னி மண்டலம் பற்றி சக்தி மண்டலம் பற்றி பராசக்தி மண்டலம் பொற்றி பொற்றி ஓம்.
பின்னாடி வாங்க, வணங்கி போடுங்க.
அங்க நன்கையிலே காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குருவரவர்க்கெல்லாம் முதல் குருநாதனாகி வங்கையத்துலவு நாளும் தேத்திரப்படை வருந்த சிங்கையம்பெருமான் நந்தி சீரடி கமலம் ஒற்றி ஒற்றிவோம். மணி அடிங்கயா. சிவோ நம சிவாய சிவாய நம ஓம். தென்னாடுடைய Sivan ஏ பற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா திருச்சிவன் திருவடி நீர் ஏற்றருள்க. கொவ்வை செவ்வாய் மலர்ந்தருள்க. உச்சி நீர் குளிர்ந்தருள்கவோ. வெறும்புலர் காலை மூழ்கி புத்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இரவலார்க்கு கரும்பினில் கட்டி கொள்வார் கடவூரும் வீரட்டனாரே.
கொடுத்து
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது கல்லக விளக்கது வளரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. தென்தில்லை வந்து நுள்ளாடி பற்றி இன்றனக்கு ஒண்ணு மட்டும் போதும். தென்தில்லை வந்து நுள்ளாடி பற்றி இன்றனக்கு ஆரமுதமானாய் பற்றி பற்றிவோம். வெட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு கட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் முட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே இன்றமுதினை ஏற்றருள் செய்க.
பெரிதோய் காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றிவோம். ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி நேசனடி போற்றி Sivan சேவடி போற்றி நேயத்தே நின்ற நவலன் அடி போற்றி மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆறாது இன்பம் அருளும் மலை போற்றி போற்றிவோம். ஆடக மதுரை அரசே போற்றி குடல் இலங்கு குருமணி போற்றி போற்றிவோம். மொழிநீர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். திருச்சிற்றம்பலம். சிவோ நம சிவாய சிவாய நம ஓம். ஆதார சக்தி போற்றிவோம். அமருக்கை பற்றியோம், அரவருக்கை பற்றியோம், சிம்மருக்கை பற்றியோம், யோகருக்கை பற்றியோம், தாமரருக்கை பற்றியோம், சூரிய மண்டலம் போற்றியோம், சந்திரமண்டலம் போற்றியோம், அக்னி மண்டலம் போற்றியோம், சக்தி மண்டலம் போற்றியோம், பராசக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். கட்டுநிக்க கலையை பற்றி நிலநிறுவகையை பற்றி வட்டறிவு கலையை பற்றி அனைத்தமதி கலையை பற்றி அனைத்தமதி கப்பால் கலையே போற்றி போற்றி ஓம். போற்றிவோ நம சிவாய சிவாய நம ஓம். சிவனனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவனனை ஆட்கொண்டு அழித்திடுமாகில் அவன் தனையான் பவனெனும் நாமம் பிடித்து திரிந்து வல்லாழடைத்தாள் இவன் எனை வல்லாழடைக்குழியான் என்று சிவம் எதிர்விடுமே அம்மையே அப்பா
இப்படி வந்துருக்கு புள்ளு மாடு
எனக்கு இல்ல, எனக்கு
உப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே
அந்த சைடு வந்து.
இல்ல, அவங்களுக்கு தான்.
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை உடையனந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்தையும் செல்வமே சிவபெருமானே இம்மையே உம்மை சிக்கன பிடித்தேன் எங்கே எழுந்து அருளுவது இனியே. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி சீரார் திருவையாறா போற்றி அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணார் அமுத கடலே போற்றி காவாய் கனகத்திரளே போற்றி கையிலை மலையானே போற்றி போற்றி ஓம். வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமிழ் கொன்றை கண்ணி தோன்றும் காரில் வெண்குலைதோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்று உரிவை போர்வை தோன்றும் எழில்திகழும் திருமுடியும் விளங்கி தோன்றும் பொடியேறு திருவேணி ஒளிந்து தோன்றும் ஒளிர்த்திகழும் புவனத்தியம் புனிதனார்க்கே. திருவடி நீரிட்டருள்க ஒவ்வை செவ்வாய் மலர்ந்தருள்க நீர் குளிர்ந்தருள்கவோ. வெறும் புலற்காலை மூழ்கி வித்தருக்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டு அங்கார்வத்தை உள்ளே வைத்து விரும்பினுள் விளக்கு தூபம் விதியினால் இரவலார்க்கு கரும்பினில் கட்டிக்கொள்வார் கடவூரெம் வீரட்டனாரே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது வல்லக விளக்கது வளரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமசிவாயவே நல்லக விளக்கது நமசிவாயவே.
தண்ணி தண்ணி தண்ணி.
கொண்டு வந்து மனைவு கொண்டு உளவுவாதம் விளக்கே மண்டு காதலின் ஆசனத்தே இடை வைத்து அருட்சனை செய்த பின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை பிறந்தனில் முப்பிலாத அண்டநாயகர் தொண்டருக்கில் அமுது செய்ய அளித்துள்ளார். வெட்டவி உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாமிலும் காலையும் மாலையும் முட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் காலவியானே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் உன்னம்பாளிக்கும் ஏழும் பூமிசை. ஓம் ஒற்றிவோ நம சிவாய சிவாய நம ஓம்.
கொஞ்சம் தம்பி அவங்கள கொஞ்சம் உள்ள தள்ளுப்பா, பின்னாடி தள்ளு, இன்னொருத்தன்.
திருச்சிற்றம்பலம். சிவ சிவ சிவ. ஐயா சங்கு ஊதுறவங்க ஊதுங்க, மணி அடிங்க, எல்லாம் பண்ணுங்க. சிற்றம்பலம் ஆதியாய் நடுவுமாய் அளவில் அளவுமாய் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவம் அற்புத லோகமென்று அருளே கிடைக்கும் நேரம் செப்பர லோகமாகும் பொருத்துங்கள் வழக்கில் கொண்டு அற்புதங்கள் செய்கின்ற உங்கள் ஒருவர் விளக்கே உலக்குதாவத்தே உணர்வுக்குள் கடந்ததோர் உணர்வே ஆனந்த வெளியே தொண்டனே போற்றி போற்றி. மகாலிங்கம் மகாலிங்கம். எல்லா விளையும் நனையா விளையும் எல்லா விளையும் உரத்தருள்வாய் கட்டி ஏகம்பனே ஏது விளை செய்தாலும் ஏழையோனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போர்வு தனி முதலே நாயேன் பிழைக்குமாறு நீ பேசு தெய்வமே. ஆடக மதுரை அரசே பற்றி புனல் இலங்கை முருகனே பற்றி பற்றி. ஓம் சிவ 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 திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவ சிதம்பரம் மகாலிங்கம் மகாலிங்கம் மகாலிங்கம். அதான் அது எடுத்துக்கோங்க. திருநீர் ஐயா பூசிடுங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பூ கொடுத்துருங்க. அதே ஐயா கொஞ்சமா பூ எடுத்துட்டு வந்து இங்க மடியில போட்டுட்டு அப்படியே நீங்க திருநீர் எடுத்துட்டு வந்துருங்க.
இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இங்கே வந்து முன்னாடி போயிடு, முன்னாடி போயிடு.
அங்க முன்னாடி போயிடலாம்.
இதெல்லாம் உள்ள வச்சுக்கோ.